Welcome to Kanishka real estate. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அதான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புத்தம்பது 3 BHK new house தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு மயிலாடுதுறை ரோட்டில் மெட்வே மருத்துவமனை அருகில் இருக்குதுங்க. இதுதாங்க மெட்வே ஹாஸ்பிட்டலுங்க. இந்த மெட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 3 BHK house. House ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங்கான வசதியும் இருக்குதுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் வச்சுக்கிறதுக்கான வசதியும் இருக்குதுங்க. மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 36 அடி அகலமும் 60 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 2160 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் கேட்டு கொடுத்து டபுள் டோரில் டிக்கவுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1700 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்ததுங்க, வெஸ்ட்டு ஃபேஸுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் 2 in 1 பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 73 லட்சங்க, நெகோசியபிளுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. பெயிண்டிங்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பெயிண்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்கு எல்லாம் அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி, கப்போர்டு வசதி, யார் வெளில போகிறதுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 3 in 1 பெரிய விண்டோ, கான்ட்ரா கலர் பெயிண்டிங்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. மல்டி கலர் பெயிண்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, separate wash basin, யார் வெளில போகிறதுக்கான விண்டோ, வெஸ்டர்ன் டாய்லெட்டு, வாலில் பார்த்தீங்கன்னா design tiles, hand shower, bath shower எல்லா வசதியுமே இருக்குதுங்க.
இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. மல்டி கலர் பெயிண்டிங்கு, ஏர் வெளில போகிறதுக்கான 3 in 1 பெரிய விண்டோ, திங்ஸ் வச்சுருக்கிறதுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதி இருக்குதுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வித் அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, wash basin, Indian toilet construction பண்ணியிருக்காங்கங்க. Attach பாத்து, மல்டி ஷவரு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. யார் வெளில பார்த்தீங்கன்னா 3 in 1 பெரிய விண்டோ, கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வசதி ஃபுல்லாக லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கு 3 in 1 பெரிய விண்டோ வித் கிரில் ஃபுல் கேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. ஏர் வெளில போகிறது எக்ஸலேட்டர் ஃபேன் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, செப்பரேட் வாஷ் பேஷன் வசதி, லோ சீலிங் வசதி எல்லாமே இருக்குதுங்க. திங்ஸ் வச்சுறதுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. காமன் டாய்லெட் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, Indian toilet construction பண்ணியிருக்காங்கங்க. ஏர் வெளில போகிற விண்டோ, அட்டாச் பாத்து எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.